புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறு வாசிங்க பார்ப்போம்.
அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடிருக்கிறவர்களைப் பார்க்கிலும் நம்மோடிருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களைத் திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களைத் திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான்.
மலை நிறைந்திருக்கிறதை கண்டான். இவ யோசித்து பாருங்க, யூஸ்வலாகவே எலிசாவினுடைய வியூ எது மேலே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ஐ ஓப்பன் ஆகி உட்காந்துருக்கிறான். எலிசா வந்து போய் ஜெபம் பண்ணி மோசே மாதிரி சுத்திகரிப்பு செய்து மலைக்கு மேலே போய் மேகத்துக்குள்ளே போய் இதை பார்க்கவே இல்லை. அவன் அந்த மாதிரி எந்த விதமான ப்ரொசீஜருக்குள்ளேயும் போகல. அவன் வந்து நிற்கிறான், எதிரில் பெரிய பிரச்சனை நிற்கிது, இவன்கிட்ட ஒரு சலனமும் இல்லை. வேலைக்காரன் சொல்கிறான், ஐயோ இவ்வளோ பேர் வந்துட்டாங்களே. அவன் சொல்கிறான், அவங்களோட இருக்கிறத விட நம்மோட இருக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்கப்பான்னு சொல்லிட்டு, ஆண்டவரை இவன் கண்களை கொஞ்சம் திறந்து காட்டுங்களேன். அப்போனா ஆல்ரெடி இவன் கண்ணு என்னவா இருக்குது? ஓப்பனில் இருக்குது. எலிசா, இதுதான் உங்களுக்கு இருக்க வேண்டியதான விசிபிள் வேர்ல்டு. இந்த நம்ம இதை எந்த விசிபிள் வேர்ல்டில் இருக்கிறோம்? அந்த வேலைக்காரன் இருக்கிற அந்த அதே விசிபிள் வேர்ல்டில் தான் இருக்கிறோம். பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வேதனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எதிர்காலத்தை பற்றின பயம் இருக்குது. அன்னன்னைக்கு நான் சொல்றது இது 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 வந்து ஒரு டெய்லி பிரச்சனை பாருங்க. இது ஏதோ வந்து ஒரு பெரிய காரியம் பிளான் பண்ணி இதெல்லாம் ஒன்றும் இல்லை. டெய்லி வெளியே வந்தால் ஒரு பிரச்சனை வாசலில் நிற்கிது. ஆனால் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் இவன் கண்ணில் தெரியுது. யார் கண்ணில் தெரியுது? எலிசா கண்ணில் தெரியுது. இன்னைக்கு நமக்கு தெரியுதா? நம்ம ஐ ஓப்பனாக இருக்குதா? எவ்வளோ ஸ்பிரிச்சுவலாக வளரட்டுமே, எவ்வளோ வருஷம் ஆகட்டுமே, எவ்வளோ பெரிய ஆவிக்குரிய சபைக்குள்ளே இருக்கட்டுமே, ஆனால் நம்ம கண்ணு இன்னும் மூடியே தான் இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் உடனே இல்லைங்க அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, எல்லாம் ஓவர் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே சான்ஸே இல்லைன்ட்டாங்க. எப்படி அதை சொல்ல முடியும் சான்ஸே இல்லைன்னு? சான்ஸே இல்லைன்னு எப்படி? செத்து நாலு நாள் ஆனாலும் உயிரோடு எழுப்புற ஆண்டவர் ஒருத்தர் கூட இருந்தார்னா எப்படி சான்ஸ் இல்லாமல் போகும்? தேவன் வந்து எல்லா நிலைகளிலையும் நம்மை மீட்கிறவர். செத்து ஒரு சில சில நிமிஷங்களான பன்னெண்டு வயசு பொண்ணையும் எழுப்பிடுவார். செத்து ஒரு நாளான நாயனூர் விதவின் மகனையும் எழுப்பிடுவார். செத்து நாலு நாளான லாசரையும் எழுப்புவார். செத்து உலர்ந்த எலும்புகள் ஆயிட்டாலும் பரவாயில்ல, பல ஆயிரம் வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, அதை மீண்டும் உயிரோடு கூட எழுப்பி சேனையாய் நிறுத்துகிற தேவன் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போ என் வியூ எந்த வியூவில் இருக்குது? என் விஷன் எந்த விஷன்? விசிபிள் வேர்ல்டுக்குள்ளே ஏன் கர்த்தர் என்னை வச்சாரு? எல்லாரும் பார்க்கறத பார்க்கறதுக்கு வச்சாரா? எல்லாரையும் பார்க்கறத பார்க்கறதுக்கு என்னை வச்சிருந்தாருன்னா நான் ஸ்பிரிச்சுவல் பர்சன் கிடையாது, நான் தேவனுடைய மனிதன் கிடையாது, நான் தேவனுடைய பிள்ளை கிடையாது. எல்லாரும் பார்க்குற மாதிரி தான் பார்க்கறது. ஐயோ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, என்ன இதுக்கு மேலே என்ன இருக்குது? இல்லைங்க, இதை தாண்டி ஒன்று இருக்குது. உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஐயை ஓப்பன் பண்ண சொல்லுங்கள் ஆண்டவரை.
இப்போ எலிசா கேட்குறான், இவன் கண்ணை ஓப்பன் பண்ணுங்க. நம்ம கேட்போம், என் கண்ணை ஓப்பன் பண்ணுங்க முதல்ல, எனக்கு சொல்லித்தாங்க. பிரச்சனை இல்லாமல் இருக்கவே இருக்காது வாழ்க்கை. நாம் ஏன்னா நம்முடைய போராட்டம் மனுஷனோட இல்லை. மனுஷனோட இல்லைன்னா மனுஷன் கூட பிரச்சனையாக இருந்தால் மனுஷன் இல்லாத இடத்துக்கு நம்ம போயிடலாம். அதனால தான் பவுல் சொல்கிறாரு, எங்களுடைய போராட்டம் மாம்சத்தோடு ரத்தத்தோடு அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும். இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. அந்தகார லோகாதிபதிகள், வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள், ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. நீங்கள் இன்னும் வேர்ல்ட்லி வார்ஃபேருக்கு, அதுவும் அது வார்ஃபேர்னு கூட சொல்லக்கூடாது. என்ன பிரச்சனை? பிள்ளைகளுக்கு எப்படி ஃபீஸ் கட்டுவேனே தெரியல. என்ன பிரச்சனை? இந்த மாதம் வீட்டு வாடகை என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. இத்தனை மாதம் உங்களுக்கு ஒருத்தர் கட்டினார் தானே, இத்தனை வருஷம் ஒருத்தர் கட்டி கூட்டிகிட்டு வந்திருக்கார் தானே, இத்தனை வருஷம் கட்டின ஆண்டவர் இந்த மாதம் விட்டுருவாரா? அது எப்படி விட்டுருவாரு? அவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. பிசாசுடைய பெரிய தந்திரம் என்ன தெரியுமா? உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஐய, உங்களுக்கு கர்த்தர் நியமித்தவைகளை பார்க்க விடாமல் தடுக்கிறது. அந்த வசனம் வாசிச்சோம் இல்லையா? கர்த்தர் நமக்கு நியமித்தவைகளை நம்ம கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லைன்னு வாசிக்கிறோம் இல்லையா? அதை வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது வாசிங்க பார்ப்போம்.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
இது வரைக்கும் கரெக்ட் கரெக்ட், நம்ம கண்ணு பார்க்கல. ஆனால் அடுத்து வாசிங்க, நமக்கோ ஆவினாலே அந்த வெளிப்பாட்டினுடைய கண்ணு தான் உங்களுக்கு எனக்கு இருக்கணும். ரெவலேஷனை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அது எப்படி சொல்லாம போவார்? தன் பிள்ளைகள் துக்கத்தோட இருக்கணும்னு கர்த்தர் ஒரு நாளும் விரும்பினதே கிடையாது. துக்கப்படாதிருங்கள் தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், கவலைப்படாதிருங்கள் தான் சொல்லியிருக்கிறார். சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேம் விளையாடும் போது சிலரை மாட்டி விடுறதுலாம் அவன் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். அந்த கேமில் செக் மேட் மாட்டிக்கிட்டார், சந்தோஷம். அவரை கோல் போட விடாமல் தடுத்துட்டோம், சந்தோஷம். கிரிக்கெட்டில் ரன் அடிக்க விடாமல் தடுத்துட்டோம், சந்தோஷம். கர்த்தருக்கு அது சந்தோஷமே கிடையாது. நாம் ரன் அடிக்கிறது தான் கர்த்தருக்கு சந்தோஷம். நாம் செக் மேட்டு போகிறது கர்த்தர் சந்தோஷமே இல்லை. நம்ம ஃப்ரீயாக போனோம், சமாதானமாயிரு, சந்தோஷமாயிரு. தேவன் துக்கத்தின் தேவனே கிடையாது. ஆனால் உனக்கு ஒரு வார்ஃபேர் இருக்கு. அந்த வார்ஃபேர்ல நீ ஜெயிச்சுக்கிட்டே வர. ஜெயிப்பீங்க, இன்னும் ஜெயிப்போம், முடிவு பரியந்தம் ஜெயிப்போம். காரணம், நமக்கு முன்பாக போகிறவர் ஜெயம் பெற்றவர். அவருக்கு பின்னாடி நம்ம போயிட்டு இருக்கிறோம். நம்ம எப்படி தோப்போம்? அதனால தான் பவுல் சொல்றார், எங்களை கொண்டு எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் ஒருவர் இருக்கிறார். We are the more than the conquerors அப்படிதான் சொல்லுது. ஆனால் அந்த இன்னைக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் ஐ ஓப்பனே இல்லை. வீட்டில் பேசுறதெல்லாம் அவிசுவாசமான வார்த்தை, வீட்டில் பேசுறது எல்லாம் நெகட்டிவான கன்ஃபெஷன். பாசிட்டிவ் கன்ஃபெஷன் இருக்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஃபெய்த் இருக்கணும். அதுக்கு ஃபெய்த்தும் கிடையாது, பாசிட்டிவ் கன்ஃபெஷனும் கிடையாது. எப்போ பாருங்க, நான் பாசிட்டிவ் கன்ஃபெஷன் இப்படி போயிடுறான் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு, ஃபெய்த்தே கிடையாது.
கிரேஸ் டாக்டரினுக்கு போயிடுறான். நீ வந்து பாசிட்டிவ் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டே இரு, நூறு எடுத்துருவேன், நூறு எடுத்துருவேன், நூறு எடுத்துருவேன், எடுக்க மாட்டேன். பாசிட்டிவ் கன்ஃபெஷன் அது வராது. நூறு எடுத்துரு நூறு எடுத்துனா நூறு வராது. படித்தா தான் என்ன செய்யும், வரும். அது வேற. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. செய்ய வேண்டிய கிரியையை செய்யணும். அதே நேரத்தில் கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அவிசுவாசமாக பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. சிலர்கிட்ட நான் போய் உட்காந்துன்னு வச்சுங்க, நம்ம ஆவி அவன் அணைச்சிருவான். பத்து நிமிஷத்தில் அவன் என்ன பண்ணிடுவான், ஆவியை அணைச்சிருவான். என்ன பிரதர், என்னத்த போங்க, என்னாச்சு, அதை ஏங்க என் வாயால் சொல்லிக்கிட்டு இல்லை சொல்லுங்கள், அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. நமக்கே இப்போ என்னமோ நூற்றி ரெண்டு ஜுரம் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்லேருந்து அவனை விட்டு வெளியே வரும்போது அப்புறம் நமக்கு தோணும், இவனை ஏன்டா நம்ம பார்த்தோம் இன்றைக்கி. சிலர் ஃபோன்லேயே நம்ம நம்மளுடைய விசுவாசத்தை குலைச்சிருவான் தெரியுமா உங்களுக்கு. நம்ம ஃபோன் பண்ணுவோன்னு வச்சுங்க, அப்புறம் பிரதர் ஏதோ சொல்கிறாங்க, பெரிய பெரிய அதெல்லாம் வந்துச்சான், அவ்வளோதான் போகல, இதுக்கப்புறம் ஒன்றும் முடியாதுங்கிறான். நம்மளே கொஞ்சம் முடியுன்ற நிலைமையில தான் ஃபோன் பண்ணியிருப்போம். மொத்தத்தையும் அணைச்சிருவான். You must open your visible eye. உங்களுக்கு நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். அழைத்த தேவன் கானானில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் உன் கையும் என் கையும் விடவே மாட்டார். நடுவில் வரும் பிரச்சனை, வரும் போராட்டம் வரும், வரணும், வந்தால் தான் நல்லா இருக்கும்னு பாருங்க. ஆமாம், அதே மாதிரி தான் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனை தான் உன் விசுவாசத்தை பலப்படுத்தும். கர்த்தர் பக்கம் உன்னை திருப்பும். அதுக்கு திருப்புறதுக்கு அந்த விசிபிள் ஐ வேணும். கர்த்தர் உனக்கு நியமிச்சதை பார்க்கணும். தைரியமாக ஆண்டவர்கிட்ட கேளுங்க. எவ்வளோ பிரச்சனை வேணால் வரட்டும், அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் உன் தலைக்கு மேலே ஆண்டவர் வச்சிருப்பார். திறந்து பார்த்தா அக்னி ரதம் நிற்கும். ஒன்று வேணாம், உங்களுக்குரிய தூதர்களை ஒரு தடவை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கர்த்தர் நியமிச்சதை பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பயமும் வரவே வராது. அதனால் இன்றைக்கி போய் ஜெபம் பண்ணிடாதீங்க, தூதனை காட்டுங்க தூதனை காட்டுங்கன்னு பிசாசு வந்துடுவான். அது வேற இருக்குது. நம்ம எதையாவது ஒன்று சொல்ல போக MD JEGAN சொல்லியிருக்காரு, என் தூதனை நான் பார்க்க வேண்டும், தூதனை வான்னா அவன் தான் வருவான், இவன் வரமாட்டான். புரியுதுங்களா? பல நேரங்களில் கர்த்தர் நமக்கு அவ்வளவு சேஃப்டி பண்ணி வச்சுருக்கிறார். உண்மையை சொல்கிறேன், கர்த்தர் மட்டும் ஒரு நிமிஷம் கை எடுத்தார், பிசாசு தட்டி தூக்கி அடித்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவான். நாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளை சுற்றிலும் ஹெவன்லி ஒரு பாதுகாப்பு இருக்கிறதுனால தான் நீங்களும் நானும் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறோம். அல்லேலூயா. இந்த நிகழ்காலத்துக்கும் சரி எதிர்காலத்துக்கும் சரி, ஃப்யூச்சர் அதையும் கர்த்தர் சொல்லி வச்சிருக்கிறாரு. ஃப்யூச்சர் இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிறதுல பெரிய பயம் என்ன தெரியுமா? ஃப்யூச்சர் பயம். என் எதிர்காலம் என்ன ஆகும், என் பிள்ளைங்க என்ன எதிர்காலம் என்ன ஆகும். நான் சொல்கிறேன், முன்னாடி உள்ளவங்களுக்கு என்ன ஆச்சோ அதே தான் நமக்கு ஆகும். அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொண்டு வந்துட்டார் ஆண்டவர். நம்மளையும் நடத்தி கொண்டு போவார், நம்ம பிள்ளைகளையும் கொண்டு போவார். எதுக்கு உங்களுக்கு பயம்? அப்படியே உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றினதான ஒரு ஒரு பயம் இருக்குதா? என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு ஒரு ஒரு ஃப்யூச்சரை பற்றினதான ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு பிளைண்ட்னஸ் இருக்குதா? ஆண்டவரே வசனம் அழகாக சொல்கிறாரு. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை பதிமூணு வாசிங்க பார்ப்போம்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
அப்போ ஃப்யூச்சரை பற்றி உங்களுக்கு சொல்லுவார்னு வசனம் தெளிவாக இருக்குது. உலகத்தான் பாருங்க, ஃப்யூச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆசை இருக்குது. அதனால் அவன் என்ன செய்கிறாரு, உலகத்தான் என்ன பண்ணுறாங்க, என்னென்ன ரூபம் இருக்கோ எல்லா ரூபத்துக்கிட்டையும் போய் கேட்குறாங்க. அது கைரேகையாக இருக்கட்டும், கிளி ஜோசியமாக இருக்கட்டும், முகத்தை பார்த்து கதை சொல்லாக இருக்கட்டும், எது ஒன்றும் எங்கேயோ போய் இந்த ஃப்யூச்சர் என்னங்க ஆகும், எதிர்காலம், அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, போய் கேட்குறாங்க. உங்களுக்கு எனக்கும் அவங்க சொல்கிறதுல எத்தனை நடக்கும் எத்தனை நடக்காதுன்னு நமக்கு தெரியாது, அது குத்து மதிப்பாக அடிச்சு விட்றது. ஆனால் உங்களுக்கு எனக்கும் ஃப்யூச்சரை சொல்கிற தேவன் ஒருத்தர் நமக்குள்ளேயே இருக்கிறார். வரும் காரியங்களை உங்களுக்கு அவர் போதிப்பார், சொல்லுவார். ஏன் ஃப்யூச்சரை பற்றின பயம்? கேட்டால் சொல்லிட்டு போகிறாரு, என்ன ஆகும்னு கேட்டால் சொல்லிட்டு போகிறாரு. பல நேரங்களில் யோசேப்பாக இருக்கட்டும், தானியேலாக இருக்கட்டும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது பாருங்களேன். என் ஃப்யூச்சர் யார் கையில் இருக்குது? கரத்தில் இருக்குது. நீ என்ன என்ன நெருப்பில் போடுறது, எங்கள் கர்த்தர் காப்பாற்றுவார், எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. காப்பாற்றாம விட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் பரலோகத்துக்கு போக போகிறோம், விட்டு போயா கதை முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி ஃப்யூச்சரை பற்றின பயம், என்ன பயம்? அப்பா என்ன ஆகும், ஏது ஆகும், என் பேர பிள்ளைகள் என்ன ஆவாங்க, நீ என்ன ஆவானே நமக்கு இன்னும் தெரியலையே, நம்ம என்ன ஆகும் இன்னைக்கு, நாளைய தினத்தை பற்றி ஆண்டவர் கவலைப்பட வேணாங்கிறார். ஏன்? அதெல்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸட். இன்னைக்கு நேத்தெல்லாம் ஃபிக்ஸட் இல்லைங்க. உலக தோற்றம் முதல் நம்மை தெரிந்து கொண்டவர் அவர். ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி புத்தகத்தில் வச்சு ஃபைனலைஸ் பண்ணிட்டு சீல் போட்டு கொடுத்துட்டார். அது படித்தான் நடக்க போகுது. இது ஒரு பெரிய ஸ்கிரிப்டு. அந்த ஸ்கிரிப்டில் நீங்களும் நானும் ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் வந்து என்ன, எவ்வளோ எவ்வளோ பெரிய கேரக்டர்லாம் நல்லா பண்ணிட்டு போயிருச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மளை வச்சு ஆண்டவர் என்ன பண்ண போகிறாரு, அது கரெக்டாக நடக்கும். இதை ஆண்டவர்கிட்ட கேட்டோம்னா சொல்ல போகிறாரு, உன்னை வச்சு இதை செய்ய போகிறேன், உன்னை கொண்டு இப்படிப்பட்ட காரியங்கள் செய்வோம், பெரிய காரியங்கள் செய்வேன். பாருங்கள், மோசேயை கூப்பிடும் போதே சொல்கிறாரு, நீ போய் பார்வோனின் கைக்கு என்ன செய்வ ஜனங்களை. அந்த இடத்துல மோசையுடைய மொத்த மேப்பையுமே சொல்லுவார் மூணாம் அதிகாரத்தில். அழகாக சொல்லும்போது எட்டாவது வசனம் வாசிங்க.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
கர்த்தர் சொல்கிறார் பாருங்க, ரெண்டு காரியம் சொல்கிறார். ஒன்று, எகிப்தியர் கைக்கு அவங்களை விடுதலை ஆக்கணும். இன்னொன்று, கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். நான் அதுக்கு தான் இறங்கினேன்னு சொல்கிறாரு. அடுத்த வசனத்தில் மோசே என்ன பண்ணுவான்னு சொல்லுவார் பாருங்க.
இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன்.
இவர் ரெண்டு வேலைக்கு தானே இறங்கினாரு, விடுதலையாக்கவும் கானானில் கொண்டு போய் சேர்க்கவும் நான் இறங்கினேன். ஆனால் அவன் என்ன பண்ணுவான்னு சொல்கிறாரு, அழைத்து வரும்படி உன்னை அனுப்புவேன், கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லவே இல்லை பாருங்க. அந்த வசனம் கவனிச்சிங்களா? அவனுடைய மேப்பை அங்கே சொல்லிட்டாரு. உன் லைஃபு என்னன்றதை, உன் அழைப்பு என்ன, நீ என்ன பண்ண போகிறங்கிறத ஒரே வசனத்தில் தெளிவாக சொல்லிட்டாரு. நீ போவ, நான் ரெண்டு வேலைக்கு வந்திருக்கிறேன், ஒன்று விடுதலையாக்கவும் கொண்டு போய் சேர்க்கவும் வந்திருக்கிறேன். நீ அவங்கள என்ன செய்வ? விடுதலையாக்குவ, அழைத்து வருவ, ஆனால் கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லவே இல்லை. கொண்டு போய் சேர்த்தானா இல்லையா? இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை அழைக்கும் போதே உன்னுடைய மேப்பு, உங்களுடைய அழைப்பு, அதில் நடக்கிற சம்பவம் அத்தனையும் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், காட் ஆஃப் ஆல்மைட்டி. அவர்கிட்ட எல்லாம் இருக்கு. அவருக்கு தெரியும் எங்கே என்ன எவ்வளோ தூரம் ஓடும், இதுக்கு மேலே நீ ஓட மாட்ட, எல்லாம் தெரியும். ஆண்டவரே எழுபத்தஞ்சு வயசில் நான் எப்படி இருப்பேன்? கர்த்தர் வாய் அமைதியாக இருப்பார். ஏன் ஆண்டவரே அமைதியாக இருக்கீங்க? என்னோடு கூட பேச மாட்டீங்களா? நாற்பது நாள் ஃபாஸ்டிங் போட்டு கதறி எழுபத்தஞ்சு வயசில் எப்படி இருப்பேன்? நீ அறுபத்தஞ்சில் செத்துருவ, எழுபத்தஞ்சில் எப்படி இருப்பேன்னு எனக்கு எப்படி தெரியும்? இப்போ கேட்குற கேள்வியே தப்பு தானே. நான் எழுபத்தஞ்சில் எப்படி இருப்பேன், நீ தான் அறுபத்தஞ்சிலே போயிடுவிய. அப்போ கர்த்தர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவரே என்னை பற்றின விஷயத்த சொல்லுங்க. ஆண்டவர் உனக்கு சொல்வார் என்ன செய்யணும். இப்போ மோசே கிட்ட சொன்னார் பாருங்க. இதே மாதிரி தான் சிம்சோனுக்கு சொல்கிறாரு. இதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்துவை பற்றி பிறக்கும் போதே சொல்கிறாரு. யோவான் ஸ்நானகனை பற்றி சொல்கிறாரு. யாரை பற்றி ஆண்டவர் சொல்லலை சொல்லுங்க? நம்மளை பற்றியும் சொல்லுவார். எதுக்கு பயம்? அப்படியே என்ன நடக்குமோ, ஃப்யூச்சர் என்ன ஆகுமோ. ஒரு பிள்ளை தான் வச்சுருக்கான், அதுக்கு நாலு வயசு தான், அது கவலை இல்லாமல் இருக்கு. இவனுக்கு என்ன கவலை? இந்த பிள்ளையை நான் எப்படி கட்டி கொடுப்பேன், எங்க, எந்த வயசில், எப்போ? ஆனால் பேசும்போது மட்டும் எந்த நிமிஷம் கர்த்தர் வந்தாலும் நான் போவேன். நீ எப்படி போவ? கர்த்தர் இன்னைக்கு வரான்னு எதிர்பார்த்துருக்கிறவனுக்கு இருபத்தஞ்சி வருஷம் நினச்சி கல்யாணம் போட கல்யாணத்தை பற்றி என்ன கவலை? அது பாட்டுன்னு நடக்கட்டும். சிலர்லாம் சொல்லுவாங்க, உங்கள் பிள்ளைக்கு, உங்கள் பொன் பிள்ளைக்கு என்ன சேர்த்து வச்சுருக்கீங்க, நாளைக்கு கல்யாணம் வந்தீங்கன்னா என்ன செய்வீங்க? என்ன வந்தால் இன்றைக்கி கொடுத்த பெண் பிள்ளையை கொடுத்தாரு, நாளைக்கு கல்யாணத்துக்கு தேவை, அதையும் கொடுத்துட்டு போகிறாரு. அவன் கொடு மோசையாக சொல்கிற மாதிரி தான், கொண்டு போய் சேர்க்காட்டி உங்களை தான் தப்பாக பேசுவாங்க. எங்களுக்கு என்ன? அதே தான் சொல்கிறேன், கொடுக்காவிட்டால் கர்த்தருக்கு தான், நமக்கு என்ன? அழைத்தவர் உண்மை உள்ளவர், நடுத்தரில் கொண்டு வந்து ஒரு நாளும் நிறுத்தவே மாட்டார். நிறுத்தினா அவருக்கு தான் கஷ்டம்.